ஹலோ கைஸ், நான் உங்கள் இனி ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லோரும் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து skincareroutine வந்து என்னென்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மாய்ஸ்சரைசர் இந்த செட்டாஃபில் நான் ஏற்கனவே வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். எங்கேருந்து வாங்கினேன் எல்லா வீடியோவும் நான் போட்டிருப்பேன். இதுதான் இந்த செட்டாஃபில். இதுதான் நான் ஒரு 1 இயராக நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கும் ஸ்கின் கேர் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் என்னால் பண்ண முடியல. Because பண்ணால் நம்ம தொடர்ந்து லைஃப் லாங் பண்ணணுமே அப்படின்னு ஒரு டிசிஷனால் நான் பண்ணாமல் இருந்தேன். இப்போ நான் பண்ணதுக்கு காரணம் வந்து என் ஸ்கின்னை வந்து சரி இன்னுமே நம்ம டெவலப் பண்ணுவோம், ஸ்கின் கேர் பண்ணி கொஞ்சம் வந்து ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்குவோம். ஸ்கின் கேர் எதுக்கு முக்கியமாக பண்ணுறேன்னா, அந்த காலத்தில் இருக்கும்போது எல்லோரும் கம்பு, சோளம், கேழ்வரகு எல்லாமே சாப்பிட்டு அவங்க ஸ்கின்னு வந்து வயசான காலத்தில் வந்து சுருக்கம் இல்லாமல் எங்கே வந்து தெரியும். அதுக்கு தான் நம்ம ஸ்கின் கேர் வந்து யூஸ் பண்ணுறது. மித்தவங்க நினைக்கிற மாதிரி இது மேக்கப் ஐட்டம் அப்போல்லாம் கிடையாது. இது ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட் தான். நம்ம ஸ்கின் கேர் பண்ணால் நம்ம 35, 45, 55க்கு மேலே நம்மளோட ஸ்கின்னு வந்து சுருங்காமல் இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஸ்கின் கேர் பண்ணுறோம். இது பாதி பேருக்கு யாருக்குமே தெரியறதில்லை. இதுவும் மேக்கப் ப்ராடக்ட்டுன்னு நினச்சி எல்லோரும் பேசுகிறாங்க. இன்னொன்று சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு நிறையா வீடியோஸில் கூட பார்த்தேன். ஒரு லேடி வந்து 60 ஏஜ் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஃபேஸுக்கு மட்டும் சன்ஸ்க்ரீன் போட்டு கழுத்துக்கு போடாமல் இருந்தனால ஃபேஸ் வந்து சுருங்காமல் கழுத்து மட்டும் சுருங்கியிருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால் சன்ஸ்க்ரீன் மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன் தான் நம்ம எல்லா கதிர்வீச்சில் இருந்தும் நம்மளை வந்து பாதுகாக்கும். சில நோய்கள் வராமையும் இது தடுக்கும். நான் மினிமலிஸ்டோட சன்ஸ்க்ரீன் தான் யூஸ் பண்ணுவேன். 50. இது ரொம்ப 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 சீரியஸ்லிங்க நான் நிறையா ரிவ்யூ பார்த்து தான் நான் வாங்கினேன். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று நிறையா பேர் கேட்டிருக்காங்க, சோப்பு வந்து ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாமா, எந்த சோப்பு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நான் வந்து மைசூர் சாண்டல் தான் சஜெக்ஷன் பண்ணுவேன். ஏன்னா மைசூர் சாண்டல் போட்டு தான் நிறையா பேர் வந்து ஸ்கின் வந்து இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. எனக்கு நான் தெரிஞ்சு சொல்கிறேன். என்னோடய லைஃப்பில் வந்து நான் யூஸ் பண்ணதும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜெக்ஷன் சொன்னதையும் வச்சு தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மைசூர் சாண்டல் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் அந்த சோப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இன்னொன்று வந்து இந்த ஒயிட் ஆகுறதுக்கு சோப்பு, தயவு செஞ்சு அப்படி எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணாதீங்க. ஒரு தடவை உங்கள் ப்ராடக்ட் வந்து உங்கள் ஸ்கின்னில் ஆயிடுச்சுன்னா லைஃப் லாங் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வாங்கலைன்னா அதுவே டேமேஜ் ஆகிரும் ஸ்கின்னு. ஸோ எந்த ஸ்கின் ப்ராடக்ட்டுமே வாங்காதீங்க தான் சொல்லுவேன். நேச்சுரலாக எது இருக்கோ அது போடுங்க, அதுவே கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தரும். ப்ராடக்ட்டு மட்டும் கண்டிப்பாக நம்ம கை வச்சோன்னா லாஸ்ட்டு வரையும் அது யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய நிலமை வந்துடும். ஸோ மஸ்ட்டாக அது பண்ணுங்கள். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கர்ச்சீஃபில் எப்படி வந்து கவர் பண்ணுறது. சீரியஸாக எனக்குமே தெரியாது கர்ச்சீஃபில் எப்படி பண்ணுறதுன்னு. நான் அதனால தான் ஷாலில் பண்ணி காமிச்சேன். ஏன்னா நான் ஃபேஸ்லாம் கவர் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து வீசிங் வரும்னால நான் அந்த இதெல்லாம் பண்ணவே மாட்டேன். ஸோ இதுதான் என்னோடய இந்த விலாகு. கண்டிப்பாக எல்லாருமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கண்டிப்பாக போடுறேன். Please support me. மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.